அல்லாஹ்வுடைய இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை தூய வடிவில் எவ்வித கலப்படமும் இன்றி அது quran ஐயும் சுன்னாவையும் ஆதாரமாக கொண்டு மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்ற ஒரு முயற்சி தான் இது.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. بل عجبوا أن جاءهم منذر منهم فقال الكافرون هذا شيء عجيب. أإذا متنا وكنا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. சர்வ புகழும் புகழ்ச்சியும் சர்வலோகங்களையெல்லாம் தன் கைவசம் வைத்திருக்கக்கூடிய allah ஒருவனுக்கே சொந்தமானது. சாந்தியும் சமாதானமும் சலவாத்தும் சலாமும் நம் இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம தோழர்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், இன்னும் இத்தூய இஸ்லாத்தை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் இருப்பாளர் மீதும் உண்டாவதாக என வேண்டி இந்த ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கின்றேன். இந்த ஜும்மா உரையிலே அன்றைய சஹாபாக்களும் இன்றைய முஸ்லிம்களும் என்ற தலைப்பிலே ஒரு சில விடயங்களை ஞாபகப்படுத்தலாம் என்று ஆசைப்படுகின்றேன். அன்றைய சஹாபாக்களும் இன்றைய முஸ்லிம்களும் என்ற தலைப்பை எடுத்ததன் நோக்கம் என்னவென்றால், மனிதர்களாகிய நாங்கள் எம்முடைய இந்த islam மார்க்கம் எவ்வாறு வளர்ந்தது, எவ்வாறு வளர்க்கப்பட்டது, எவர்களால் வளர்க்கப்பட்டது என்பதை மறந்து ஷைத்தானுடைய சூழ்ச்சியில் இந்த உலகத்திலே மூழ்கிக் கொண்டு காணப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். இந்த islam மார்க்கம் வளர்க்கப்பட்டதற்கு, இந்த islam மார்க்கம் மேலோங்கியதற்கு மிக மிக ஒரு முக்கியமான ஒரு காரணிதான் அன்றைய சஹாபாக்களின் தியாகங்களும் அன்றைய சஹாபாக்களின் அர்ப்பணிப்புகளும். இந்த islam மார்க்கம் மேலோங்க வேண்டும் என்பதற்காக தங்களுடைய வாழ்க்கை முறையையே அவர்கள் இந்த இஸ்லாத்திற்காக அர்ப்பணித்துக் கொண்டார்கள். அதே போன்று அவர்களுடைய வாழ்க்கையே தியாகம் செய்தார்கள் இந்த islam மேலோங்க வேண்டும் என்பதற்காக. தியாகம் என்றால், இந்த இஸ்லாத்தின் பார்வையில் தியாகம் என்றால், ஒரு மனிதன் அவனுடைய உயிர், அவனுடைய உடைமை, அவனுடைய சொத்து, அவனுடைய மனைவி மக்கள், அவனுடைய பிள்ளை குட்டிகள், இப்படி அவனுக்கு இந்த உலகத்திலே என்ன என்ன விடயங்கள் எல்லாம் வசதியாக காணப்படுகின்றதோ, அவனுக்கு இந்த உலகத்திலே எந்த எந்த விடயங்கள் எல்லாம் பிரயோஜனம் அளிக்கக்கூடியதாக காணப்படுகின்றதோ அவை அனைத்தையும் allah விற்காக விட்டு விடுதல். இதைத்தான் அன்றைய சஹாபாக்கள் செய்து இந்த இஸ்லாத்தை மேலோங்க செய்தார்கள். இந்த உலகத்திலே ஒரு கொள்கை மேலோங்க வேண்டும் என்றால், இந்த உலகத்திலே ஒரு கொள்கை மேலோங்க வேண்டும் என்றால் இந்த தியாகம் என்பது மிக மிக ஒரு முக்கியமான ஒரு அம்சமாகும். அதே போன்றுதான் இந்த islam மார்க்கமும் இந்த இஸ்லாமும் பல தியாகங்களின் பின்பு, பல அர்ப்பணிப்புகளின் பின்பு, பல போராட்டங்களின் பின்பு இந்த அளவிற்கு மேலோங்கி காணப்படுகின்றது. அன்புக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்த அன்றைய சஹாபாக்கள் எண்ணிலே அடங்காத பல தியாகங்களை மேற்கொண்டார்கள். எந்த அளவிற்கு என்றால், ஒரு ரிவாயத்திலே வருகின்றது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் முஹாஜிர் தோழர்களும், அதாவது மக்காவாசிகளும் மக்காவிலே இருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவை வந்தடைகின்றார்கள். மதீனாவிலே வந்தடைந்து அன்சாரி தோழர்களுடைய உணவிலும் அவர்களுடைய சொத்துக்களிலும் அவர்களுடைய தங்குமிடங்களிலும் பங்கு கொள்கின்றார்கள். இப்படி காலங்கள் ஓடிக்கொண்டிருக்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் ஒரு யுத்தத்திற்கு முகம் கொடுக்கின்றார்கள். அந்த யுத்தத்தை எப்படி மேற்கொள்வது என்று மஷூரா செய்து கொண்டிருந்த சமயத்தில் முஹாஜிர்கள் மட்டும், அதாவது மக்காவாசிகள் மட்டும் ஆலோசனை வழங்கிக் கொண்டிருந்தார்கள். அன்சாரிகள் வாய்மூடி மௌனம் காத்துக் கொண்டே இருந்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்ப திரும்ப ஏதாவது ஆலோசனை இருந்தால் என்னிடம் கூறுங்கள், ஏதாவது மஷூரா இருந்தால் என்னிடம் கூறுங்கள் என்று திரும்ப திரும்ப அன்சாரிகளை பார்த்து கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். அந்த சமயத்தில் அன்சாரி தோழர்களில் ஒருவரான சாத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடனே எழுந்து, யா ரசூலல்லாஹ், நீங்கள் பயப்படுகின்றீர்களா? யா ரசூலல்லாஹ், நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றீர்களா? இந்த அன்சாரிகள் நீங்கள் ஏதாவது ஒரு விடயத்தை எங்களுக்கு கட்டளையிட்டு அது அந்த கட்டளைக்கு முரண்பட்டு விடுவார்கள் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றீர்களா? அந்த கட்டளையை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றீர்களா என்று கேட்டுவிட்டு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த islam மேலோங்க வேண்டும் என்பதற்காக, இந்த islam வளர வேண்டும் என்பதற்காக எங்களுடைய குதிரைகளை கடலின் நடுவிலே ஓட்டச் சொன்னாலும் நாங்கள் ஓட்டுவதற்கு தயாரான நிலையிலே காணப்படுகின்றோம். எங்களுடைய உயிர்களை கூட நாங்கள் தருவதற்கு தயாரான நிலையிலே காணப்படுகின்றோம் என்று சொன்னார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, ஆனால் இன்றைய சமுதாயத்திலே காணப்படக்கூடிய நாங்கள் எங்களுடைய ஈமான் இது போன்று இருக்கின்றதா என்பதை சற்று சிந்தித்து பார்த்துக் கொள்ளுங்கள். அதே போன்று மற்றொரு சம்பவம் காணப்படுகின்றது. அன் ரஜுலன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதான் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு ஆப்பிரிக்க ஒரு மனிதர், ஒரு கருப்பு நிற ஒரு கருத்த மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி மதீனாவிற்கு வருகை தருகிறார். ஆப்பிரிக்காவிலிருந்து மதீனாவிற்கு வருகை தந்து அந்த மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து கேட்கின்றார். வகால யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, இன்னி ரஜுலுன் அஸ்வதுன், நான் ஒரு கருப்பு நிற ஒரு மனிதனாக காணப்படுகின்றேன், முகம் கருத்த ஒரு மனிதனாக காணப்படுகின்றேன். முந்திகினுர்ரே, என்னிடமிருந்து ஒரு வாசனை, ஒரு வாடை வந்து கொண்டிருக்கின்றது. ஆப்பிரிக்க மனிதனான என்னிடமிருந்து ஒரு வாடை வந்து கொண்டிருக்கின்றது. கபீஹுல் வஜ், இன்னும் என்னுடைய முகம் அசிங்கமான ஒரு தோற்றத்தை கொண்டிருக்கின்றது. லா மாலிலி, என்னிடம் எந்த ஒரு சொத்தும் கிடையாது. நான் என்னுடைய நாட்டை துறந்து வந்திருக்கின்றேன். நான் ஒரு ஏழையாக காணப்படுகின்றேன். சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அந்த அரபி, அந்த ஆப்பிரிக்க நாட்டு மனிதர் கேட்கின்றார், ஃபஇன் ஃபாக்கல்து ஹாவுலா யா ரசூலல்லாஹ், நான் அல்லாஹ்வினுடைய பகைவர்களோடு அல்லாஹ்வினுடைய எதிரிகளோடு போராடி ஃபஹத்த உக்தல் ஐனான, நான் அல்லாஹ்வினுடைய எதிரிகளோடு போராடி கொல்லப்பட்டால், நான் ஷஹீதாக்கப்பட்டால் எங்கே இருப்பேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கின்றார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, நாங்கள் முக்கியமான ஒரு விடயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். என்னவென்றால், ஆப்பிரிக்க நாட்டிலிருந்து மதீனாவுக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்காக அந்த வந்த மனிதர், அவர் நினைத்திருந்தால் அதிகமான சொத்துக்களையும் வாழ்வதற்கு ஒரு இடத்தையும் வேலை செய்வதற்கு ஒரு வேலையையும் வாங்கிக் கொண்டு சந்தோஷமாக அந்த மதீனாவிலே காலத்தை கழித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் அந்த மனிதர் அப்படி நினைக்கவில்லை. மாறாக அவர் அந்த மனிதருடைய இலக்கு இந்த உலகமாக காணப்படவில்லை. அந்த மனிதருடைய இலக்கு அந்த சொர்க்கமாகத்தான் இருந்தது. நான் அல்லாஹ்வுடைய எதிரிகளோடு போராடி கொல்லப்பட்டால் எங்கே இருப்பேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்த உடனேயே கேட்கிறார். எந்த அளவிற்கு அவருடைய ஈமான் பலமானதாக இருக்கின்றது. பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், ஃபில் ஜன்னா, நீ அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டால் நீ சொர்க்கத்திலே இருப்பாய். பிறகு அந்த மனிதர் மதீனாவிலே சிறிது காலம் இருக்கின்றார். பிறகு ஒரு யுத்தம் ஒன்று ஏற்படுகின்றது. அந்த யுத்தத்திலே இந்த கருப்பின மனிதரும் கலந்து கொள்கின்றார். கலந்து கொண்டு ஃபகாத்தில் ஃபகுத்தில் அவர் அந்த யுத்தத்திலே கலந்து கொண்டு கொல்லப்பட்டு விட்டார். ஃபதாஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுத்தம் முடிந்ததன் பின்பு அந்த யுத்தத்திலே ஷஹீதாக்கப்பட்டவர்களை பார்த்து கொண்டு வருகின்றார்கள். அந்த சமயத்தில் இந்த கருப்பின மனிதரின் உடலும் அங்கே காணப்படுகின்றது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு விடயம் ஞாபகம் வருகிறது. என்னவென்றால், இவர் சொன்னார், இன்னி ரஜுலுன் அஸ்வதுன், நான் கருப்பு நிற மனிதனாக இருக்கின்றேன். முன்திஹினுர்ரே, என்னிடம் ஒரு வாசனை வீசுகின்றது. கபீஹுல் வஜி, என்னிடம் ஒரு அசிங்கமான ஒரு முக தோற்றத்தை நான் கொண்டிருக்கின்றேன். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்கின்றார்கள். எப்படி தெரியுமா? கத் பபையத வஜ்ஹஹு, நீ இந்த உலகத்திலே உன்னுடைய முகம் அசிங்கமானதாக இருந்தது என்று நீ கவலைப்பட்டாய், allah உன்னுடைய முகத்தை வெண்மையாக்கி வைப்பானாக. வ தய்யிபுர் ரீஹ், இன்னும் உன்னிடமிருந்து ஒரு வாடை வீசுகின்றது என்று கவலைப்பட்டாய், அல்லாஹு தாலா அந்த வாடையை நறுமணமாக மாற்றுவானாக. ஃபஅக்ஸர மாலஹு, அதே போன்று நீ அனைத்து சொத்துக்களையும் உனது குடும்பத்தையும் விட்டுவிட்டு வந்தாய், உன்னுடைய குடும்பங்களுக்கு அல்லாஹு தாலா அபிவிருத்தி செய்வானாக என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். நான் இங்கே இருந்து இந்த இடத்திலே இருந்து கொண்டு அந்த சஹாபியினுடைய ஹூரின் பெண்களை பார்த்துக் கொண்டிருக்கின்றேன், அல்லாஹு தாலா அவரை ஏற்றுக்கொண்டான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, இந்த இடத்திலே நான் என்ன விடயங்களை சொல்ல வருகின்றேன் என்றால், இந்த சஹாபி முதலாவதாக தன்னுடைய நாட்டை துறந்தார், அதே போன்று தன்னுடைய குடும்பத்தை துறந்தார், அதே போன்று தன்னுடைய பிள்ளை குட்டிகளை பிரிந்தார், அதே போன்று தன்னுடைய சொத்துக்களையும் உடைமைகளையும் பிரிந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் ஒரே ஒரு காரணத்திற்காக ஆப்பிரிக்க நாட்டிலிருந்து மதீனாவை நோக்கி வந்திருக்கின்றார். இவருடைய ஈமான் எந்த அளவிற்கு இருக்கின்றது? ஆனால் இன்றைய காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய, தற்சமயம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இன்றைய முஸ்லிம்களின் ஈமான் இந்த அளவிற்கு இருக்கின்றதா என்பதை ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்த்துக் கொள்ளுங்கள். அதே போன்றுதான் மற்றும் ஒரு சம்பவம் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இதே போன்றுதான் ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி மற்றொரு நாட்டிலே இருந்து இந்த இஸ்லாத்தை ஏற்பதற்காக வந்திருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அந்த மனிதர் பையத் செய்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார். அந்த தோழரை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், சஹாபாக்களே, இந்த மனிதர் பல தியாகங்களை மேற்கொண்டு இந்த இஸ்லாத்தை ஏற்பதற்காக வந்திருக்கின்றார்.
பல தியாகங்களை மேற்கொண்டு இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக வேறொரு நாட்டிலே இருந்து வந்திருக்கிறார், இவரை கொஞ்சம் கவனியுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். உடனே அங்கிருந்து ஒரு சஹாபி எழுந்து இவரை அழைத்துக் கொண்டு போய் இவருக்கு ஒரு வேலையை எடுத்துக் கொடுத்து அதற்கான கூலியையும் ஒரு சஹாபி கொடுத்துக் கொண்டிருந்தார்கள். காலங்கள் கடந்து கொண்டிருக்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு யுத்தத்திற்காக செல்கின்றார்கள். ஒரு யுத்தத்திற்காக சென்ற சமயத்தில் அந்த யுத்தத்தில் அவர்கள் வெற்றி கொள்கின்றார்கள். அந்த யுத்தத்தில் அதிகமான கனிமத் பொருட்கள் கிடைக்கின்றன. முஸ்லிம்களுக்கு அதிகமான கனிமத் பொருட்கள் கிடைக்கின்றன. அந்த கனிமத் பொருட்களை பங்கு வைத்துக் கொண்டிருந்த சமயத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த சஹாபியின் பல தியாகங்களை மேற்கொண்டு வந்த இந்த சஹாபியின் ஞாபகம் வருகின்றது. ஒரு சஹாபியை அழைத்து சொல்கின்றார்கள், இன்ன மனிதருக்கு இந்த இன்ன கனிமத் பொருட்களை எடுத்துக்கொண்டு அவரிடம் சென்று கொடுங்கள், நீங்கள் மதீனாவில் சென்று அந்த மனிதரிடம் கொடுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். அதே போன்று அந்த சஹாபியும் வந்து இந்த தியாகங்களை மேற்கொண்ட அந்த சஹாபியிடம் கனிமத் பொருட்களை கொடுக்கின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பொருட்களை உங்களிடம் கொடுக்கச் சொன்னார்கள் என்று உடனே அந்த பொருட்களை வாங்கிக் கொண்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி ஓடுகின்றார்கள். அப்போது சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இந்த சஹாபி சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நான் இந்த பொருட்களுக்காகவா வேறொரு நாட்டிலே இருந்து இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக வருகை தந்தேன்? இந்த பொருட்களுக்காகவா நான் வந்தேன்? நிச்சயமாக இல்லை. மாறாக அல்லாஹ்வினுடைய பாதையில் நான் போராட வேண்டும், போராடி ஷஹீதாக்கப்பட வேண்டும். அதுவும் எப்படி என்றால் என்னுடைய கழுத்திலே அம்பு எய்யப்பட்டு அந்த அளவிற்கு நான் ஷஹீதாக்கப்பட வேண்டும் என்று அந்த சஹாபி சொல்கின்றார்கள். பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியை அழைத்துக் கொண்டு மற்றொரு யுத்தத்திற்கு செல்கின்றார்கள். யுத்தத்தில் முஸ்லிம்கள் வெற்றி அடைகின்றார்கள். வெற்றி அடைந்துவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழமை போல் அந்த யுத்தத்தில் ஷஹீதாக்கப்பட்டவர்களை பார்த்துக் கொண்டு வருகின்றார்கள். அந்த சமயத்தில் ஒரு மனிதனுடைய உடல் கழுத்திலே அம்பு எய்யப்பட்டு காணப்படுகின்றது. ஒரு மனிதனுடைய உடலில் கழுத்தில் அம்பு எய்யப்பட்டு காணப்படுகின்றது. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள், அஹாதா ஹுவ, இவர் என்னிடம் அன்று வந்தாரே, பல தியாகங்களை மேற்கொண்டு வந்தாரே, இந்த மனிதரா? அப்போது சஹாபாக்கள் சொல்கின்றார்கள், நஅம், இவர் உங்களிடம் பல தியாகங்களை மேற்கொண்டு வந்தாரே, இந்த மனிதர் தான். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், allah இவர் அல்லாஹ்வை உண்மைப்படுத்தி விட்டார், அதுபோன்று அல்லாஹ்வும் இவரை உண்மைப்படுத்தி விட்டான் என்று சொன்னார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, தற்சமயம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு muslim மனிதனிடம் உன்னுடைய இலக்கு, உன்னுடைய ஆசை எது என்று கேட்டால், பைஸ்கிள் வாங்க வேண்டும், போன் வாங்க வேண்டும், கார் வாங்க வேண்டும், காணி வாங்க வேண்டும், பூமி வாங்க வேண்டும், இப்படி அவனுடைய முழு இலக்கையும் இந்த உலகத்திற்காகவே வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் சஹாபாக்களுடைய இலக்கு அப்படியே மாற்றமாக இருந்தது. அவனுடைய ஒரே இலக்கு ஒன்று, இந்த islam மேலோங்க வேண்டும், அதே போன்று அல்லாஹ்வின் பாதையில் ஷஹீதாக்கப்பட வேண்டும் என்று எண்ணத்துடன் தான் இருந்தார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹு தாலா கேட்கின்றான், அஹது பைனாக்கும் யத்ரகு யகூன ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன். மனிதர்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்களா, அவர்கள் ஈமான் கொண்டு விட்டோம் என்பதற்காக மட்டும் தியாகங்கள் செய்யாமல் சோதனைக்குட்படுத்தப்படாமல் வெறுமனே விட்டுவிடப்படுவார்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார்களா என்று அல்லாஹு தாலா கேட்கின்றான். அதே போன்று அல்லாஹு தாலா மற்றொரு அத்தியாயத்திலே கேட்கின்றான், உமக்கு முன்னிருந்தவர்கள் எப்படி தியாகங்களை செய்தார்களோ அவர்களை போன்று நீங்கள் தியாகம் செய்யாமல் மிக மிக இலகுவாக அந்த சொர்க்கத்தை அடைந்து கொள்ளலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றீர்களா என்று அல்லாஹு தாலா கேட்கின்றான். அன்புக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, நன்றாக ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்கள். நாங்கள் அந்த சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்றால் தியாகங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும், அதிகமான தியாகங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். அன்றைய காலத்தில் போராட்டம் என்று ஒன்று இருந்தது, ஆனால் இன்றைய காலத்தில் அது தேவைப்படாத ஒரு காரணமாக இருக்கின்றது. என்றாலும் எங்களுடைய உடைமைகளையும் எங்களுடைய நேரங்களையும் அல்லாஹ்விற்காக தியாகம் செய்து அல்லாஹ்வினுடைய அருளை பெற்றுக் கொள்வோமாக என வேண்டி முதலாவது குத்துபாவை முடித்துக் கொள்கிறேன். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹி லி வலக்கும். இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அன்புக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அதே போன்று இங்கே காணப்படக்கூடிய இந்த உலகத்திலே காணப்படக்கூடிய முஃமின்கள் தன்னுடைய ரப்பிடம் எவ்வாறு பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்பதையும் அல்லாஹு தாலா திட்ட தெளிவாக எங்களுக்கு விளக்கி இருக்கின்றான். அல்லாஹு தாலா sura ஃபுர்கானிலே சொல்கின்றான், ரப்பனா, முஃமின்கள் என்னிடம் பிரார்த்தனை செய்வார்கள், ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுனின். என்ன ரப்பே, என்னுடைய ரப்பே, எனது பிச்சலங்களையும் என்னுடைய மனைவிமார்களையும் என்னுடைய குடும்பங்களையும் எனக்கு கண்குளிர்ச்சியாக ஆக்கி தருவாயாக என்று பிரார்த்தனை செய்துவிட்டு மீண்டும் பிரார்த்தனை செய்வார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான், வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. அவர்களை உனக்கு அஞ்சக்கூடியவர்களாக ஆக்குவாயாக என்று அல்லாஹு தாலா சொல்லவில்லை. உன்னை அஞ்சி நடப்பவர்களாக ஆக்குவாயாக என்று அல்லாஹு தாலா சொல்லவில்லை.
வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, உன்னை அஞ்சி நடப்பவர்களுக்கு இமாம்களாகவும் கலீஃபாக்களாகவும் தலைவர்களாகவுமே ஆக்குவாயாக என்றுதான் அவர்கள் பிரார்த்திப்பார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான். அன்புக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, முஸ்லிம்கள் அதிகாரம் வகிப்பதை அல்லாஹு தாலா விரும்புகின்றான். அதே போன்று ஒரு முஸ்லிமுடைய இலக்கு எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சம்பவத்தின் மூலம் திட்ட தெளிவாக எங்களுக்கு விளக்கப்படுத்தியிருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுடைய காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த சமயத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு யுத்தத்திற்கு முகம் கொடுக்கின்றார்கள். ஹந்தக்குடைய யுத்தம். எங்களுடைய பாஷையில் சொல்ல வேண்டும் என்றால் அகல் யுத்தம். அதாவது ஏன் தெரியுமா அந்த யுத்தத்திற்கு அகல் யுத்தம் என்று பெயர் வந்தது? எதிரிகளை விட மதீனாவிலே வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம்கள் மிக மிக ஒரு குறைவான நிலையிலே காணப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். மிக மிக ஒரு குறைந்த நிலையிலே காணப்பட்டார்கள். அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சஹாபாக்களிடம் மஷூரா செய்கின்றார்கள், இந்த யுத்தத்தை நாங்கள் எப்படி மேற்கொள்வது? உடனே ஒரு சஹாபி ஆலோசனை கூறுகின்றார், யா ரசூலுல்லாஹ், மதீனாவுடைய இரண்டு மலைகளுக்கிடையே உள்ள இடைவெளியை நாங்கள் அகலியை தோண்டி வைப்போம். அதிலே எதிரிகள் இறங்கி வரும் சமயத்தில் அவர்களை எங்களுடைய ஈட்டிகளாலும் எங்களுடைய அம்புகளாலும் கொன்று விடுவோம் என்று ஒரு ஆலோசனை கூறுகின்றார். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஆலோசனையை ஏற்றுக்கொண்டு அகலியை தோண்ட ஆரம்பிக்கின்றார்கள். அகலியை தோண்டிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த சமயத்தில் ஒரு சஹாபி தோண்டிக் கொண்டிருக்கிறார். அவரை ஒரு பாறை குறுக்கின்றது. அதாவது மதீனாவுடைய மண்பரப்பை எடுத்துக்கொண்டால் அதிகமான பாறைகளாலே காணப்பட்டிருக்கும். ஒரு பாறை அந்த சஹாபியை முகம் கொடுக்கின்றது. அப்போது அந்த சஹாபி அவருடைய சம்மட்டியால் அந்த பாறையை உடைக்கின்றார், உடைக்க முயற்சி செய்கின்றார். அந்த சஹாபியால் உடைக்க முடியவில்லை. உடனே அந்த சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஓடோடி போய், யா ரசூலல்லாஹ், இந்த பாறையை என்னால் உடைக்க முடியவில்லை என்று சொல்கின்றார். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், உடனே வந்து அல்லாஹ்வுடைய பெயரை கூறி அல்லாஹு அக்பர் என்று கூறி அந்த பாறையை 3 முறை அவர்களுடைய சம்மட்டியால் அடிக்கின்றார்கள். அந்த பாறை சுக்குநூறாக நொறுங்குகின்றது. அந்த பாறையை உடைத்துவிட்டு அவர்களுடைய ஒரு ஆசையை சொல்கின்றார்கள், அவர்களுடைய ஒரு இலக்கை சொல்கின்றார்கள். என்ன தெரியுமா? இன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய அங்கே அகலியை தோண்டிக் கொண்டிருந்த அந்த சஹாபாக்களும் வயிற்றிலே கற்களை கட்டிக் கொண்டிருந்தார்கள். ஏனென்றால் பசியின் காரணமாக, வறுமையின் காரணமாக தன்னுடைய வயிறு கூனிவிடக் கூடாது என்ற காரணமாக வயிற்றிலே கல்லை கட்டி வயிற்றை நேராக வைத்துக் கொண்டிருந்தார்கள். அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விடயத்தை சொன்னார்கள், சஹாபாக்களே, இந்த இடத்தில் இந்த அகழி தோண்டிக் கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய இந்த சமயத்தில் நாங்கள் வயிற்றிலே கற்களை கட்டி கொண்டிருக்கின்றோம். இந்த யுகத்திலே எங்களுடைய வயிற்றில் கற்களை கட்டி கொண்டிருக்கின்றோம். ஆனால் அடுத்த யுகத்தில் அல்லாஹ்வுடைய பகைவர்களான ரோமைக்குள்ளே islam நுழையும், பாரசீகத்திற்குள்ளே islam நுழையும் என்று அவர்களுடைய இலக்குகளை அங்கே சொல்கின்றார்கள். அங்கே இருக்கக்கூடிய முனாஃபிக்கள் சிரிக்கின்றார்கள். நாளை வாழ்வா சாவா என்ற ஒரு முடிவு கிடையாது. வயிற்றிலே கற்களை கட்டி கொண்டிருக்கின்ற இந்த சமுதாயம் நாளை ரோமையும் பாரசீகத்தையும் ஆளப் போகிறார்களாம் என்று முனாஃபிக்கள் சிரிக்கின்றார்கள் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். பிறகு அந்த யுத்தத்திலே அல்லாஹ்வினுடைய அருள் கிடைக்கின்றது. அந்த யுத்தத்தில் அவர்கள் வெற்றி பெறுகின்றார்கள். ஹிஜ்ரி 5ஆம் ஆண்டு அகல் யுத்தம் நடைபெறுகின்றது. ஹிஜ்ரி 15 அல்லது 16ஆம் ஆண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த ரோமிற்குள்ளே islam நுழைகின்றது, அந்த பாரசீகத்திற்குள்ளே islam நுழைகின்றது. மூளை ராஜ்யத்தையும் இந்த முஸ்லிம்கள் ஆளுகின்றார்கள். ஏன்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இலக்கும் சஹாபாக்களுடைய இலக்கும் அந்த அளவிற்கு இருந்தது. ஆனால் தற்சமயம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சமுதாயத்தின் இலக்குகள் இந்த உலகத்திற்காகவே காணப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. மறுமையினுடைய சிந்தனை மிக மிக குறைவானதாகவே காணப்படுகின்றது. இந்த இடத்திலே காணப்படக்கூடிய, இந்த உலகத்திலே காணப்படக்கூடிய முஸ்லிம்களுடைய சிந்தனை இந்த உலகத்தை நோக்காக கொண்டிருக்கின்றது. அன்புக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, ஒரு ரிவாயத்திலே வருகின்றது, ஒரு மனிதன் ஒரு பெண்ணுக்காக தன்னுடைய நாட்டை துறந்தால் அவன் அந்த பெண்ணை அடைந்து கொள்வான், ஆனால் அல்லாஹ்வை தவற விட்டுருவான். அதே போன்று ஒரு மனிதன் அவனுடைய இஸ்லாத்திற்காகவும் அல்லாஹ்விற்காகவும் நாட்டை துறந்தால், நாட்டை விட்டு வெளியே வந்தால் அந்த இஸ்லாத்தையும் அவன் அடைந்து கொள்வான், அல்லாஹ்வுடைய அருளையும் அடைந்து கொள்வான். அன்புக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, எங்களுடைய இலக்கு எதை நோக்கி இருக்கின்றதோ அதை நோக்கித்தான் அல்லாஹு தாலா எங்களை பயணிக்கச் செய்வான். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, எங்களை அல்லாஹு தாலா எங்களுடைய இலக்குகளை அல்லாஹு தாலா பெரிதாக ஆக்கி அந்த சுவர்க்கத்தை அடைந்து அல்லாஹுடைய கெடுப்பிடியிலிருந்து தப்பித்துக் கொள்வோமாக என வேண்டி இந்த ஜும்மா உரை நிறைவு செய்கிறேன். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வலக்கும்.